மனச்சோர்வை வெல்வதெப்படி? காரியங்கள் நேர்மாறாக போகும்போது மனச்சோர்வுக்கு இடம் கொடுப்பது இன்னல்களை அதிகமாக்கிவிடும். உன்னுள்ளே ஏதோ ஓர் அம்சம் இதை வரவேற்கிறது, இதில் மகிழ்ச்சி கொள்கிறது. அது எது என்பதை கண்டுபிடித்து மெல்ல அமைதியாக அதை தூக்கி எறிந்துவிடு. ஆசைகளும் கோரிக்கைகளும் தெய்வ சத்தியத்திற்கு பொருந்தாதவை என்பதை உன் உள்ளம் நன்கு உணர்ந்து விடுமானால் அவை மீண்டும் மீண்டும் வருவதை தவிர்த்து விடலாம். இந்த மனச்சோர்வுக்கும் உணர்ச்சி போராட்டத்திற்கும் உன் மிதமிஞ்சிய ஆவலும் முந்திய முயற்சிக்கான பயனை எதிர்பார்த்து துடித்ததும் தான் காரணம். அதனால்தான் உணர்வில் ஓர் இரக்கம் வந்ததும் எதிர்சக்தி உண்டு பண்ணிய சந்தேகம், நம்பிக்கையின்மை எல்லாம் மேலோங்கி வருகின்றன. பௌதீகத்திலும் பிராணமயத்திலும் உனக்கு ஓர் உறுதியான அடித்தளம் அமைய வேண்டும். சஞ்சலமற்ற அமைதி அடித்தளமாக அமைவதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். மனத்தில் அமைந்தது போலவே உறுதியான அடித்தளம் அமைய வேண்டும். மனச்சோர்வு உன்னை தளர்த்திவிட இடம் கொடுத்தலாகாது. அதன் காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் யோகத்தின் நியதி. காரணம் பெரும்பாலும் சாதகனின் உள்ளத்தில் உருவானதாகவே இருக்கும். ஏதேனும் ஆசை பதுங்கி இருந்திருக்கும். அதனால் ஓர் உத்வேகம் உண்டாகி இருக்கும். நிறைவேறிய ஆசையோ நிறைவேறாத ஆசையோ எதுவானாலும் அதனுடைய தாக்குதலினால் தொல்லை ஏற்படுவது வழக்கம்தான். யோகத்தில் நிறைவேறாத ஆசையை விட நிறைவேறிய ஆசையினால் தான் தொல்லைகள் அதிகம். நீ உனக்குள்ளே ஆழமாக செல்ல முயல வேண்டும். இந்த தொல்லைகளுக்கெல்லாம் தீண்டும் பிராணமயத்திலிருந்தும் மனத்திலிருந்தும் விலகி உள்ளே செல்ல வேண்டும். மனமும் பிராணமயமும் இந்த தொல்லைகளுக்கு எளிதாக ஆட்படுபவை. உள்ளே சைத்திய புருஷன் இவற்றால் எல்லாம் தீண்டப்படாமல் தெய்வத்துடன் நெருங்கி இருப்பது. சைத்திய புருஷன் எனப்படும் ஜீவன் இவைகளையெல்லாம் மேல்நிலையிலிருந்து நோக்கும். இவையெல்லாம் மெய்மைக்கு புறம்பானவை என்பதை அது காணும். இந்த அவநம்பிக்கைக்கு காரணம் மனதுதான் கற்பித்தது. மனது இடமளித்தால்தான் இது தோன்றும். மனது இடம் கொடாவிட்டால் இது தோன்ற வாய்ப்பே இல்லை. பிராணமய மனம் என்பது பிராணமயத்தின் ஒரு பகுதியே. மனோமய மனமோ பிராணமய மனமோ பௌதீக மனமோ ஏதோ ஒன்று இதற்கு இடம் கொடுத்திராவிட்டால் இந்த மனச்சோர்வு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆன்மீக நிலையில் இருப்பவனுக்கு மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்பில்லை.
யோக சாதனையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தடுமாற்றங்களும் தோல்விகளும் நேரிடுவது இயல்புதான். ஆனால் அதை எண்ணி நிலை குலைவதும் கழிவிறக்கம் கொள்வதும் சாதனைக்கு நல்லதல்ல. அதனால் மனச்சோர்வு தான் உண்டாகும். மனச்சோர்வு மனதிற்கு திரையிட்டு பலவீனமாக்கிவிடும். நடந்துவிட்ட தவறு என்ன என்பதை ஆராய வேண்டும். இங்கே வாய்ப்பேச்சுதான் காரணமாக இருந்திருக்கிறது. ஆராய்ந்து பார்த்து அதை நேர் செய்துவிட வேண்டும். அமைதியை, ஆன்மாவின் சாந்தியை எப்போதும் நழுவ விடாது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் எல்லாவற்றையும் சீராக்க வல்லது. உண்மை சக்திக்கும் முழு ஒளியும் உள்ளத்தில் வந்து நிரம்பும் வரை அஞ்ஞானமும் குழப்பமும் சிறிதளவேனும் இருக்கவே செய்யும். எப்பொழுது பார்த்தாலும் அதையே நினைத்து கொண்டிருப்பதுதான் நீ செய்யும் தவறு. அதுதான் உண்மை போல் அதை பெரிதுபடுத்தி அதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இறையாற்றலை உன்னால் உணர முடியும் போது அதிலேயே ஆழ்ந்திரு. அதை செயலாற்ற விடு. அந்த ஆற்றல் மட்டும்தான் உன்னுடைய இந்த குழப்பத்தையும் இருளையும் நீக்க வல்ல. நீயோ அல்லது உனது இந்த அதையே நினைத்து கொண்டிருக்கும் போராட்டமோ நீக்க முடியாது. உன் நம்பிக்கை உண்மையானதா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்த்து கொண்டிருப்பதில் என்ன பயன் இருக்கிறது? இறையாற்றலை செயல்புரிய விடு. அமைதி காண அதுதான் வழி. நம்மை குழப்பவும் தொய்வுறச் செய்யவும் சில சக்திகள் உண்டு என்றால் நமக்கு காப்பளிக்கும் சக்திகளும் மேலே இருக்கின்றன. நம்மால் அவற்றை ஈர்த்து கொள்ள நமக்கு வெற்றியையும் பாதுகாப்பையும் அளிக்கவல்ல அந்த ஆற்றலை நம்முள் ஈர்த்து வலிமையையும் உவகையையும் ஈட்டிக்கொள்ள நம்மால் முடியும். அந்த சக்திகள் வந்து நிரம்புவதற்கு ஏற்ப உள்ளம் திறந்து வைத்துக்கொள்ள பழக வேண்டும். ஒன்று, அந்த சக்தி இயல்பாகவே வரும்போது எதிர்ப்பின்றி ஏற்கத் தெரிய வேண்டும், அல்லது அதை நாமே ஈர்க்கத் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு முறைகளுமே சாத்தியம்தான். உன்னை சூழ்ந்தும் உனக்கு மேலேயும் அந்த சக்தி இருப்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு உறுதியான விருப்பாற்றலும் நம்பிக்கையும் இருக்க வேண்டியது அவசியம். தேவைப்படும் பொழுது, விரும்பிய பொழுது அதனை வரவழைத்து கொள்ளும் திறன் பெற வேண்டும். அந்த சக்தியை ஸ்பரிசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு நீ வேண்டாதவைகளையெல்லாம் விலக்கத் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உனக்குள் புகுத்திய அவநம்பிக்கை முதலியவைகளை விலக்கும் பழக்கம் வர வேண்டும். இந்த துயரத்திற்கு காரணம் அகங்காரம்தான். புறத்தொடர்புகளால் விளையும் அச்ச உணர்ச்சி, பலவீனம், விருப்பு வெறுப்பு ஆகியவற்றினால் அகங்காரம் பாதிக்கப்படுகிறது. அதனாலேயே இவ்வகை துயரம் ஏற்படுகிறது. நான் என்னும் தனித்த உயர்ச்சியினால் பிரிந்து போன பிளவுபட்ட உயர்ச்சியினால் விளைவது இது.
தான் அல்லாத வேறு ஒரு புறப்பொருளினால் பாதிக்கப்படுவது போன்ற உணர்ச்சி. இதை உதறித் தள்ளு. எல்லாவிடத்திலும் எங்கெங்கும் அந்த ஒன்றையே காண். எல்லா உயிரிலும் தன்னை வெளிப்படுத்தும் அந்த ஒருவனாக ஆகிவிடு. அகங்காரம் அகன்றுவிடும். அதுவாக இல்லையே, நான் இதுவாக இல்லையே என்ற ஆசையும் நிராசையும் நசிந்துவிடும். ஆசையும் நிராசையும் மறைந்து அங்கே ஒன்றேயானவனின் மாசு மறுவற்ற ஆனந்தம் இடம் பிடித்து கொள்ளும்.